தெலங்கானு JPJ நடவடிக்கையில் 8 ஆடம்பர வாகனங்களும் சரக்கு லாரியும் பறிமுதல். ஹஜ் பெருநாளுக்கு ஊர் திரும்பும் போது துயரம். அலுஸ்தார் அருகே விபத்தில் 3 மாணவர்கள் பலி. நெரிசல் காரணமாக 600 கைதிகளை எஸ்தோனியா சிறைக்கு அனுப்ப சுவீடன் முடிவு. சிறை வாடகைக்கு ஒப்பந்தம். டிரம்புடன் மோதல் முற்றுகிறது. அமெரிக்க விண்வெளி திட்டத்தை நிறுத்துவேன் என எலன் மாஸ்க் மிரட்டல். பெர்லிஸில் சூதாட்ட வணிகத்தை மீண்டும் தொடங்க ஸ்போர்ட்ஸ் டோட்டோ மற்றும் மேலும் நால்வர் கோரிய விண்ணப்பம் தள்ளுபடி. ஹரிரயா ஐடில் அடஹாவை முன்னிட்டு தெலங்கானு சாலை போக்குவரத்து துறையான JPJ மேற்கொண்ட சிறப்பு நடவடிக்கையில் 8 ஆடம்பர வாகனங்கள் உட்பட 25 வாகனங்களும் சரக்கு லாரி ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டது. வாகன உரிமம் மற்றும் காப்புறுதி இல்லாமல் வாகனங்கள் ஓட்டியது மற்றும் இதர சில போக்குவரத்து விதிகள் மீறப்பட்டதன் தொடர்பில் இந்த வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக தெலங்கானு சாலை போக்குவரத்து துறையின் இயக்குநர் முகமது ஜம்ரி ஜமியோன் தெரிவித்தார். புதன்கிழமை தொடங்கி 2 நாட்கள் மேற்கொண்ட அந்த நடவடிக்கையின் போது பாதுகாப்பற்ற டயர்களுடன் நித்ரோஜன் திரவத்தை ஏற்றி சென்ற சரக்கு லாரியும் பறிமுதல் செய்யப்பட்டது. 30 வயதுடைய அந்த லாரி ஓட்டுநர் கொலனருஸ் கம்புங் படாங் நனாசில் காலை மணி 7:20 அளவில் கைது செய்யப்பட்டார். பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்களில் ஹாமர், பெர்ஷோ, லேண்ட் ரோவர் ஆகியவற்றுடன் உயர் இயந்திர ஆற்றலை கொண்ட மோட்டார் சைக்கிளும் அடங்கும். இந்த நடவடிக்கையின் போது 6006 வாகனங்கள் பரிசோதிக்கப்பட்டதோடு பல்வேறு குற்றங்களுக்காக 529 வாகனங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டதோடு 746 சமன்கள் வழங்கப்பட்டதாக முகமது ஜம்ரி கூறினார்.
பிரம்மாண்ட அரங்கம், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ 4லிருந்து 8 ஜூன் வரை KSL Esplanade mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத big sale, big discount.
Sentul SGH convention சென்டரில் யாசி மலேசிய இந்திய கலைஞர்கள் அறவாரிய விருது விழா 2025 மிக சிறப்பாக நடந்தேறியது. மண்ணின் மைந்தர்களை ஊக்குவிக்கும் இவ்விழாவில் மஇகா தேசிய துணைத் தலைவரும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் தலைமையில் மொத்தம் 48 கலைஞர்கள் விருது வழங்கி சிறப்பு செய்யப்பட்டனர். இதில் முன்னாள் RTM செய்தி வாசிப்பாளர் அசான் கனி அவர்களுக்கு உயரிய விருதான வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. அதே நிலையில் MGR Vijayasekar, இயக்குனர் அல்லாபாஸ் கரீம், சத்யா, மாஸ்டர் அப்பு, ஓவியர் டாக்டர் சந்திரன், TMS Sivakanthan, இயக்குனர் தேவராணி, நட்டுவ திலகம் டாக்டர் இந்திராணி, மற்றும் டத்தோ சுசிலா மேனன் ஆகியவர்களுக்கும் துன்சாமி வேலுவின் கலைசெம்மல் விருதளிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. சிறந்த நகைச்சுவை நடிகர் விருது SPM Selvarathinam அவருக்கும், சிறந்த இசையமைப்பாளர் விருது திரு நல்லதம்பி அவருக்கும், சிறந்த திரை மற்றும் மேடை நடிகர் விருது KS Maniam அவருக்கும், சிறந்த செக்ஸோபோன் கலைஞர் விருது பினாங்கு ஜெயராமன் ராஜு அவருக்கும் மற்றும் சிறந்த விசைப்பலகை கலைஞர் விருது திரு ரத்னகுமார் அவருக்கும் வழங்கப்பட்டிருந்தது. நாளுக்கு நாள் கலை உலகம் வளர்ந்து கொண்டே இருக்கும் நிலையில் நம் நாட்டு கலைஞர்களும் உலகளவில் தங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்வதற்கு ஊக்குவிப்பும் ஆதரவும் முக்கியம். அந்த நோக்கத்தோடு சில ஆண்டுகள் இடைவெளியோடு நடத்தப்பட்டிருக்கும் இந்த யாசி விருதளிப்பு விழா வரவேற்கத்தக்க ஒன்று.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak Global Indian Shopping Expo and Viral Food Festival 11லிருந்து 15 June வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ பேராக்கில் 100க்கும் அதிகமான பூத்கள், 80% வரை டிஸ்கவுண்ட் என கலக்கலான ஷாப்பிங் கார்னிவல்.
ஹஜ் பெருநாள் விடுமுறையின் போது போக்குவரத்து சுமூகமாக இருப்பதை உறுதி செய்யும் பொருட்டு இன்று தொடங்கி ஜூன் 9 வரை ஓப்லஞ்சார் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. அவ்வகையில் நாடு முழுவதும் ஹாட்ஸ்பாட் எனப்படும் நெரிசல் மிகுந்த இடங்களில் 1858 அதிகாரிகளும் வீரர்களும் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். நெடுஞ்சாலைகள் மட்டுமின்றி கூட்டரசு சாலைகள், மாநில சாலைகள், நகர சாலைகளும் அவற்றில் அடங்கும். புக்கிட் அமான் போக்குவரத்து புலனாய்வு மற்றும் அமலாக்கத்துறையான JSPT-யின் இயக்குனர் Datuk Seri Mohamed Yusri Hassan Basri அதனை தெரிவித்தார். ஹஜ் பெருநாளுக்காக ஊர் திரும்பும் போதும் பெருநாள் முடிந்து வரும்போதும் மக்கள் சுமூகமான போக்குவரத்தை அனுபவிக்க இந்த ஓப்லஞ்சார் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள், குறிப்பாக சொந்த ஊருக்கு திரும்புவோர், சாலை போக்குவரத்து குறித்த ஆக கடைசி நிலவரங்களை JSPT அல்லது நெடுஞ்சாலை பராமரிப்பு நிறுவனங்களின் சமூக ஊடக பக்கங்களிலோ தெரிந்து கொள்ளலாம். திட்டமிட்டு பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ள இது உறுதுணையாக இருக்கும் என யுஸ்ரி அசான் கூறினார். ஹஜ் பெருநாளுக்காக சொந்த ஊருக்கு கிளம்பிய 3 மாணவர்கள் கெடா அலோஸ்தாரில் சாலை விபத்தில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். IKBN எனப்படும் ஜித்ரா தேசிய இளையோர் திறன் கழகத்தை சேர்ந்த 19 வயது அபில் சொப்ரி, ஃபாமி ஜமீல், அரிஃப் ஐஃபான் ஆகியோரே அம்மூவராவர். மற்றொரு நண்பரான அடீப் ஐமான் அசானி காயங்களுடன் உயிர் தப்பினார். நேற்று பிற்பகலில் Yamaha 135 LC மற்றும் Yamaha Y16ZR motor சைக்கிளில் நண்பர்கள் நால்வரும் பயணித்துள்ளனர். அப்போது பிளஸ் நெடுஞ்சாலையின் 49.4வது கிலோமீட்டரில் Yamaha 135 LC கட்டுப்பாட்டை இழந்து அவசர பாதையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நாசா சித்ரா காரை மோதியது. பின்னால் வந்த Yamaha Y16ZR motor சைக்கிளும் மோதலை தவிர்க்க முடியாமல் முன்னே இருந்த மோட்டார் சைக்கிளோடு மோதியது. இதில் 2 மோட்டார் சைக்கிள் ஓட்டிகளும் பின்னால் அமர்ந்து சென்ற ஒருவரும் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். நாசா காரின் ஓட்டுநரும் அதிலிருந்த பயணியும் காயமடையவில்லை. காரோட்டுநர் விசாரணைக்காக கைதான வேளை மரணமடைந்த மாணவர்களின் சடலங்கள் சவப்பரிசோதனைக்காக சுல்தானா பஹியா மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டன.
பெர்லிஸ் மாநிலத்தில் தங்கள் சூதாட்ட வணிகத்தை மீண்டும் தொடங்குவதற்கு மலேசிய ஸ்போர்ட்ஸ் டோட்டோ மற்றும் இன்னும் 4 நபர்கள் கோரிய விண்ணப்பத்தை கங்கார் உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. பெரிகாத்தான் நேஷனல் தலைமையிலான மாநில அரசு எடுத்த இம்முடிவை விண்ணப்பதாரர்களின் வாழ்வாதாரத்தை பாதித்துள்ளது என்பதற்கு எவ்வித ஆதாரங்களும் நிரூபிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தங்கள் வணிக வளாக உரிமத்தை புதுப்பிக்க மறுத்த கங்கார் ஊராட்சி மன்றத்தின் MPK முடிவு ஊராட்சி சட்டத்தின் அதிகார வரம்பிற்கு உட்பட்டவை என்பதனால் நீதிமன்றம் அவர்களின் தாக்கல் மனுவை நிராகரித்துள்ளது. இந்நிலையில் விண்ணப்பதாரரின் மேல்முறையீடு ஜூன் 16ஆம் தேதி அன்று மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர திட்டமிடப்பட்டுள்ளது.
ராஜயோகாவின் மங்களகரம் நிறைந்த தனித்துவம் கொண்ட சூடம், ராஜயோகாவின் தெய்வீக நறுமணம் நிறைந்த அகர்பத்திகள் மற்றும் இயற்கையான நறுமணம் கொண்ட ராஜயோகாவின் சாம்பிராணிகள் என பூஜைக்கான தேவைகளை உங்களிடம் கொண்டு வருகிறார்கள் ராஜயோகா. இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங்கின் தரமான வெளியீடு.
புக்கெட் மர்தாஜாமில் கட்டுமான தளத்தின் 8வது மாடியில் இருந்து கீழே விழுந்த செங்குத்தாய்வாளர் ஒருவர் உயிரிழந்தார். துணை குத்தகையாளரால் பணியமர்த்தப்பட்ட 41 வயதுடைய அந்த ஆய்வாளர் லிஃப்ட் பகுதிக்கு அருகில் செங்குத்தன்மை கணக்கெடுப்பை மேற்கொண்ட போது கட்டிடத்தின் திறப்பு வழியாக சுமார் 27 மீட்டர் உயரத்தில் இருந்து கீழே விழுந்ததாக நம்பப்படுவதாக டோஷ் எனப்படும் பினாங்கு தொழில் பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்துறை தெரிவித்தது. முதற்கட்ட விசாரணையில் லிஃப்ட் திறப்பு பகுதி ஒட்டுப்பலகையால் மட்டுமே மூடப்பட்டிருந்தது மற்றும் வேலிகளால் சூழப்பட்டிருந்ததோடு அவை எடையை தாங்கவோ அல்லது தொழிலாளர்களுக்கு போதுமான பாதுகாப்பை வழங்கவோ போதுமானதாக இல்லை என்பது கண்டறியப்பட்டது. இந்த சம்பவம் குறித்த தகவல் கிடைத்ததை தொடர்ந்து பினாங்கு தொழில் பாதுகாப்பு சுகாதாரத்துறை அதிகாரிகள் அந்த இடத்தை பார்வையிட்டு உடனடி விசாரணையை தொடங்கினர். சரியான பாதுகாப்பு நடவடிக்கைகள் செயல்படுத்தப்படும் வரை கட்டுமான பணிகளை நிறுத்துவது, விபத்து நிகழ்ந்த இடத்தில் விசாரணை நடத்தி அதற்கான காரணத்தை கண்டறிந்து அறிக்கை சமர்ப்பிக்கும்படி பிரதான குத்தகையாளருக்கு டோஷ் அறிக்கையை கொடுத்துள்ளது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
நெருங்கிய பங்காளிகளாக இருந்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் உலகமகா கோடீஸ்வரர் எலன் மாஸ்கும் இடையே வெடித்துள்ள மோதல் தொடர்ந்து தீவிரமடைந்துள்ளது. அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசாவுக்கு தனது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலம் பணியை நிறுத்தும் என மாஸ் எச்சரித்து மோதலை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்றுள்ளார். பட்ஜெட்டில் பில்லியன் கணக்கான டாலர்களை சேமிக்க எலன் மாஸ்கின் நிறுவனங்களுக்கு வழங்கும் அரசாங்க மானியங்கள் மற்றும் குத்தகைகளை நிறுத்துவதே எளிய வழி என ட்ரம்ப் கூறியதற்கு பதிலடியாக மாஸ் அவ்வாறு எச்சரித்தார். குத்தகை ஒப்பந்தத்தை நிறுத்திதான் பாருங்களேன், அடுத்த நிமிடமே டிராகன் விண்கலம் பணியை நிறுத்தும் என மாஸ் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். நாசா அனைத்துலக விண்வெளி நிலையத்திற்கு விண்வெளி வீரர்களை அனுப்பவும் அங்கிருந்து பூமிக்கு கொண்டு வரவும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலத்தை தான் நம்பியுள்ளது. சுமார் $5 பில்லியன் மதிப்பில் அதனுடன் ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. மனிதர்களை ஓபிட் எனப்படும் சுற்றுப்பாதையில் பறக்கவிடும் ஆற்றல் கொண்ட ஒரே அமெரிக்க விண்கலம் இந்த டிராகன் விண்கலமாகும். இந்நிலையில் மாஸ் விடுத்துள்ள மிரட்டலால் நாசா மிரண்டு போயுள்ளது. நான் மட்டும் இல்லை என்றால் அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் தோற்றிருப்பார். அவர் உண்மையில் நன்றி கெட்டவர் என மாஸ் வார்த்தைகளில் கொந்தளித்தார். இது அரசியல் நோக்கர்கள் மட்டுமின்றி சமூக ஊடகங்களிலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தன்னை தாண்டித்தான் ட்ரம்பை நெருங்க முடியும் என்ற ரீதியில் வலம் வந்த எலன் மாஸ் திடீரென அவருக்கு எதிராக திரும்பியுள்ளார். ட்ரம்பின் அதிபர் தேர்தல் பிரச்சாரங்களுக்கு கோடிக்கணக்கான டாலர்களை கொட்டி கொடுத்த எலன் மாஸ் ட்ரம்ப் அதிபரானதும் அரசின் செயல்திறன் மேம்பாட்டு திறன் துறையின் தலைவராக அவர் நியமிக்கப்பட்டார். எனினும் ட்ரம்பின் வரி கொள்கைகளுடன் ஏற்பட்ட மோதலால் மே மாத மத்தியில் அவர் பதவி விலகினார். புதன்கிழமை அரசாங்கம் அறிவித்த உடன்பாட்டின் கீழ் 600 குற்றவாளிகளை எஸ்தோனியாவில் சிறை தண்டனை அனுபவிக்க ஸ்வீடன் அனுப்பி வைக்கும். நாட்டில் அதிகரித்து வரும் நெரிசல் மிக்க சிறைசாலைகள் மீதான அழுத்தத்தை குறைக்கும் முயற்சியாக ஸ்வீடனின் இந்த நடவடிக்கை அமைந்துள்ளது. அடுத்த ஆண்டு ஜூலை மாதம் முதல் கொலை மற்றும் பாலியல் குற்றங்கள் உள்ளிட்ட குற்றங்களில் தண்டனை பெற்ற 18 வயதுக்கு மேற்பட்ட ஆண்களை எஸ்தோனியா நகரமான தாத்துவில் உள்ள சிறைக்கு ஸ்வீடன் அனுப்ப முடியும். இந்த உடன்பாட்டை ஸ்வீடன் மற்றும் எஸ்தோனியா ஆகிய இரு நாடாளுமன்றங்களும் அங்கீகரிக்க வேண்டும். முழு சிறைசாலையும் ஸ்வீடன் பயன்பாட்டிற்கு கிடைக்கும் என்று ஸ்வீடன் நீதித்துறை அமைச்சர் குனார் ஸ்ட்ரோமர் செய்தியாளர்களிடம் கூறினார். இதற்காக ஸ்வீடன் ஒரு கைதிக்கு மாதத்திற்கு 8,500 யூரோக்கள் அல்லது 41,089 ரிங்கெட் செலுத்தும். கடந்த 10 ஆண்டுகளில் கும்பல் தொடர்பான வன்முறை அலை ஸ்வீடனில் கடுமையான சட்டங்கள் மற்றும் தண்டனைகளுக்கு வழிவகுத்துள்ளதோடு இதனால் நெரிசல் அதிகரிப்பதற்கும் காரணமாக இருந்துள்ளது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.